Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Chennai யில் வீட்டிலிருந்து மிஸ் ஆகி குப்பை தொட்டியில் கிடந்த 5 லட்சம் மதிப்பிலான வைர நெக்லஸை தூய்மை பணியாளர் எடுத்து உரிமையாளரிடம் ஒப்படைத்த சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வெளியாகி இருக்கு. அவருக்கு தற்போது பாராட்டுக்கள் குவிஞ்சுகிட்டு இருக்கு. Chennai விருகம்பாக்கம் PV Rajamannar சாலையில உள்ள வின்சர் பார்க் அபார்ட்மெண்ட்ல வசித்து வருபவர் தான் தேவராஜ். இவர் வசித்து வரக்கூடிய பகுதி அப்படிங்கிறது Chennai யின் 10வது மண்டலத்தில் 137வது வார்டு. இந்த நிலையில தான் தேவராஜ் வீட்டில இருந்த வைர நெக்லஸ் திடீர்னு மாயமாகி இருக்கு. இதனால அதிர்ச்சி அடைந்த அவர் வீடு முழுவதும் தேடி பார்த்திருக்காரு. ஆனா எங்க தேடியும் வைர நெக்லஸ் கிடைக்கவே இல்லை. மாயமான வைர நெக்லஸோட மதிப்பு 5 லட்சம் ரூபாய். இதனால அவர் தொடர்ந்து தேடிட்டே இருந்திருக்காரு. ஆனாலும் வைர நெக்லஸ் அவரால் கண்டுபிடிக்க முடியல. அந்த நேரத்துல தான் அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றி இருக்கு. அந்த வைர நெக்லஸ் ரொம்ப சின்னதா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு வேளை அது கீழே விழுந்திருக்கலாம், அதை கவனிக்காம குப்பை தொட்டியில கூட போட்டிருந்திருக்கலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருந்திருக்காரு. இதனால வீட்டுக்கு பக்கத்துல குப்பை போடக்கூடிய தொட்டியில தேட முடிவு பண்ணியிருந்திருக்காரு. இது தொடர்பா அவர் Chennai மாநகராட்சியில தூய்மை பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிறுவனத்தை தொடர்பு கொண்டிருக்காரு. இதனையடுத்து அந்த நிறுவனத்தோட தூய்மை பணியாளரும் குப்பை வாகன டிரைவருமான அந்தோணிசாமி அங்கு வந்து குப்பை தொட்டியில வைர நெக்லஸை தேடியிருக்காரு. அப்போது குப்பை தொட்டியில வாடி போன மாலைகளுக்கு இடையே மாட்டியபடி வைர நெக்லஸ் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அந்த வைர நெக்லஸை அவர் தேவராஜ் கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. வைர நெக்லஸை வாங்கி கொண்ட தேவராஜ் தூய்மை பணியாளர் மற்றும் அங்கு வந்திருந்த வார்டு சூப்பர்வைசர் அஜய் மற்றும் யூனிட் அதிகாரி ஜோசப் ஆகியோருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் மிஸ் ஆன 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர நெக்லஸை குப்பை தொட்டியில் தூய்மை பணியாளர் தேடி உரிமையாளரிடம் ஒப்படைத்த அந்த வீடியோ வந்து இணையதளத்தில் வெளியாகி இருக்கு. தூய்மை பணியாளர் அந்தோணிசாமி கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக தேடி தான் அந்த வைர நெக்லஸே வந்து கிடைச்சிருக்கு. இது தொடர்பா அந்தோணிசாமியே வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சைதாப்பேட்டையை சேர்ந்தவன். நான் தினமும் காலையில பின் பாயிண்ட் பார்ப்பேன். வழக்கம் போல தெருவில் குப்பை சேகரிக்கக்கூடிய பணியில ஈடுபட்டேன். அப்போது ஒருத்தர் வந்தாரு. அவர் என்கிட்ட, அப்பா ஒரு உதவி செய்யறியா, வீட்டில் இருந்த நகை மிஸ் ஆயிடுச்சு, பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கி வச்சிருந்த நகைப்பா அது அப்படின்னு சொல்லி குப்பை தொட்டியில தேடும்படி சொன்னார். இதனை அடுத்து நான் சூப்பர்வைசர் கிட்ட தகவல் கொடுத்தேன். அவரும் வந்தார். அதன் பிறகு குப்பை தொட்டியில நகையை தேடணும். 2 மணி நேரம் தேடினதுக்கு அப்புறமா தான் நகையை வந்து எடுத்து கொடுக்க முடிஞ்சது. நகையை வாங்கி கொண்டவர் ரொம்ப நன்றிப்பா, இந்த நகை கிடைக்காதுன்னு தான் நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு thank you சொன்னார். நான் இந்த பணியில் சேர்ந்து 4 வருஷங்கள் ஆகுது. நான் பணியாற்றக்கூடிய கம்பெனியிலிருந்து போனஸ், PF, increment, சம்பளம் எல்லாமே தர்றாங்க. அதன் பிறகு நாம ஏன் மற்றவர்களை நம்பிக்கிட்டு இருக்கணும்? நிம்மதியாக தான் இருக்கேன், சந்தோஷமாக தான் இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லை. கம்பெனி எல்லா வசதியும் பண்ணி தந்துட்டு தான் இருக்காங்க. நான் இஷ்டப்பட்டு தான் இந்த பணியை செய்கிறேன். எல்லா தொழிலிலும் நாம் நேர்மையாக தான் இருக்கணும். ஒரு தொழிலில் யாரோ செய்யக்கூடிய தப்பால் மற்றவர்களுக்கு கெட்ட பெயர் வருது.
எங்கள் தொழிலிலும் ஒருவர் செய்யக்கூடிய தவறால் எங்களையும் வந்து அது பாதிக்குது. அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக திருந்தணும். எனக்கு அப்பா அம்மா கிடையாது, அக்கா அண்ணன் இருக்காங்க, அவங்க தனியாக தான் இருக்காங்க. நான் இந்த வேலையை நம்பி தான் இருக்கேன். எனக்கு கம்பெனி உபகரணம், சம்பளம், போனஸ், பிஎஃப், சம்பள உயர்வு எல்லாமே கொடுக்குறாங்க. இதனால தான் நான் கம்பெனிக்கு உண்மையாக இருக்கேன். இந்த வேலை தான் இன்னைக்கு வரைக்கும் என்னை காப்பாற்றிட்டுருக்கு. இதனால் இந்த வேலையை நான் வந்து காதலிக்கிறேன். இந்த பணியின் மூலமாக நேர்மையாக உழைத்து 10 ரூபாய் கிடைச்சா கூட அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியது வந்து கண் கலங்க வச்சிருக்கு. அது மட்டுமின்றி அப்பா அம்மா இல்லாமல் ஏழ்மையான சூழலிலும் கூட அடுத்தவங்களோட நகைக்கு ஆசைப்படாமல் அவர் வந்து கேட்ட உடனேயே குப்பை தொட்டியில் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக தேடி 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வைர நெக்லஸை தேடி கொடுத்ததன் மூலமாக அவர் தற்போது ஹீரோவாகி இருக்காரு. இந்த நிலையில தான் அந்தோணிசாமி தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி இருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.